வணக்கம் தம்பி. வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். உங்களோட பேர்?
என் பேர் ரத்னசிங்கம் அசோகன்.
ஆ
என்னுடைய முகவரி, நான் பிறந்த இடம் வந்து இது திருநெல்வேலி.
ஆ ஆ
திருமணமாகி வசிக்கிற இடம் வந்து கொக்குவில்.
ஆ ஆ
இது வந்து வசாவிளான் குட்டியப்புலம் என்ற இடத்துல இந்த பண்ணையை உருவாக்கி இருக்கிறோம்.
ம் ம்
முற்றுமுழுதாக இயற்கையோடு சார்ந்த மக்கள் இயற்கையோடு சேர்ந்து வாழ்கிறதுக்கான ஒரு முன்னுதாரணமாக இந்த பண்ணை அமைய வேண்டும் என்றதுக்காக இது முற்றுமுழுதான ஒரு விவசாய பண்ணையில் அலங்கார தாவரங்கள் உற்பத்தி செய்யப்படுகிற ஒரு இடமாகத்தான் இது இருக்குது.
ம் ம் ம்
இந்த இடங்கள்ல நிறைய விஷயம் இருக்குது.
ம்
ஒன்று வந்து எங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷனல் ஒரு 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 வைபவம் ஒன்று செய்யக்கூடிய மாதிரி, எந்த வைபவமாக இருந்தாலும் செய்யக்கூடிய மாதிரி ஒரு மண்டபம் ஒன்று இருக்குது.
ம்
மற்றது வந்து வதிவிட பயிற்சிகள் மேற்கொள்ளக்கூடிய மாதிரி ஏழு ரூம்ஸ் இருக்குது.
ம்
அதை விட இங்கே வாராக்களுக்கு உணவு சமைச்சு கொடுக்குறதுக்கு உணவு கண்டீனும் இருக்குது, கிச்சனும் இருக்குது.
ம்
அதுக்கு மேலதிகமாக சிறுவர் விளையாடக்கூடிய விளையாட்டு திடல் ஒன்று இருக்குது.
ம்
மற்றது இயற்கையில் வந்து வைபவங்கள் செய்யக்கூடிய ஒரு பிரதேசம் ஒதுக்க ஒதுக்கப்பட்டிருக்கு ஒரு பிரதேசம் ஒன்று. அது வந்து ஈவினிங் டைமில் ஃபங்க்ஷன் செய்யக்கூடிய மாதிரி, ஓப்பனில் ஃபங்க்ஷன் செய்யக்கூடிய மாதிரி ஒரு பிரதேசம் இருக்குது.
ம்
அதுக்கு மேலதிகமாக மீன் வந்து மசாஜ், மீன் மசாஜ் செய்கிற ஒரு இடம் ஒன்று இருக்குது.
ம்
நன்னீர் மீன் வளர்க்குற திடல் ஒன்று இருக்குது. அதுக்கு மேலதிகமாக கலர் மீன் உற்பத்தி செய்து விற்கிற இடம் ஒன்று இருக்குது.
ம்
இதுக்கு மேலதிகமாக பூக்கன்றுகள், பயன் தரும் மரக்கன்றுகள், விவசாய பயிர்கள்,
ம் ம்
நிழல் தரும் மரங்கள் என்று சொல்லி இவற்றுக்கும் மேலதிகமாக சாடிகள், பூச்சாடிகள், உர வகைகள் இவைகள் உள்ளடக்கியதுதான் கரிசல்.
இந்த இடத்துக்கு வரணுமெண்டா எப்படி வரணுமென்னு சொன்னீங்கன்னா இதை பார்க்குறாங்களுக்கு உதவியாக இருக்கும்.
நீங்கள் இப்படி நீங்கள் வடக்கு புன்னாலக்கட்டுவன் சந்தி அல்லது நிலாவர சந்தியில் இருந்தது ஈவின ரோட்டால் நேராக வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஐம்பத்தஞ்சு வீட்டு திட்டத்துக்கு முன்னுக்கு நாங்கள் முன்னுக்கு பேர் பலகை போட்டிருக்கிறோம். அதுக்கு முன்னால் இறங்கி வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட அதில் இருந்து ஒரு இருநூறு மீட்டரில் எங்கள்கிட்ட பண்ண அமைஞ்சிருக்கு.
ம் ம்
வடக்கு புன்னாலக்கட்டுவன் சந்தியிலேருந்து வந்தால் சரியாக மூன்று தசம் ஆறு கிலோமீட்டரில் எங்கள்கிட்ட பண்ணை அமைஞ்சிருக்கு.
ம் சரி, இப்போ ஒரு அவங்களோட பண்ணை எப்படி இருக்குன்னு என்னென்ன இருக்குன்னு உள்ளுக்கு போய் பார்ப்போம்.
பாப்போம் பாப்போம்.
கரிசலண்டா இந்த விளக்கம் என்னென்ன?
ஓ கரிசல் என்று சொன்னாப்போ அது வந்து பூக்கள் வந்து பூக்குற நல்ல நிலப்பரப்புக்குரிய பேர் கரிசல்.
கரிசல். ஆ ஆ ஆ ஆ
ஓ அப்போ அதைத்தான் நாங்கள் இந்த பூக்கள் முதன்மையாக கொண்டு பூச்சாடிகள் பூக்களை விற்கிறபடியாக நாங்கள் அந்த பேரை கரிசல் என்று வச்சுக்கோங்க.
ம் ம்
உங்களுக்கு தெரியும், இதிகாசங்கள் இருக்குது. கரிசல் காட்ட பூவே என்று சொல்லி, ஓ கரிசல் காட்ட பூவே என்று சொல்லி ஒரு வைரமுத்து ஒரு கவிதை தொகுப்பு கூட இருக்குது.
ஓ கரிசல் இன்னொரு பாட்டு ஒன்று இருக்கு என்ன? ஓ ஓ ஓ நல்ல தமிழ் பேர்ல வச்சிருக்கேன். எப்படி தமிழ் பேரை காண்றது இப்ப குறைவு இந்த காலத்துல.
ம்.
நல்லா தமிழ் பேர்.
ஆ, மற்றது இது இந்த இந்த நேம் போர்ட்டை பற்றி உங்களுக்கு சொல்லணும் என்னன்னு சொல்லி சொன்னா, இது வந்து இந்த நிலத்துக்கு கீழே இருக்கிற சுண்ணாம்பு கல்லுல உளியால செதுக்கி எடுக்கப்பட்ட ஒரு கல்லுல செதுக்கப்பட்ட ஒரு நேம் போர்டு.
ஆ, செதுக்கி தான் எடுத்திருக்கு என்ன?
செதுக்கி தான் எடுத்திருக்கு, உளியால செதுக்கி எடுத்திருக்கு.
ஆ ஆ ஆ
இந்த எழுத்து வந்து அந்த காலத்துல பல பழைய காலத்துல எழுதப்பட்ட எழுத்துக்கள்.
ம்
அதுக்காக இங்கிலீஷ் இப்படி இருக்கு, சிங்களம் இப்படி இருக்குல்ல, தமிழ் எழுத்து வந்து ஏடுகள் சுவடுகள்ல எழுதப்படுற எழுத்து தான் இந்த கரிசல் எழுத்து இப்படி இருக்கு.
ம் ஆ சரி சரி சரி.
இது கல் க முற்று முழுதாக கல்லால உருவாக்கப்பட்டு இருக்கு. எங்கிட்ட நிலத்துக்கு கீழே இருந்து எடுத்த கல்லை உளியால பொழிஞ்சு அதால உருவாக்கப்பட்டிருக்கு.
ஆ சரி. ம் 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 இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் மரங்கள் வச்சு நல்ல அழகாக வந்து வச்சிருக்கணும். ஒரு நிகழ்வுகள், என்ன பிறந்த நாள்கள், அப்படியான நிகழ்வுகளை கூட இந்த இடத்துல நடத்தக்கூடிய மாதிரி இருக்கும். மிகவும் ஒரு இயற்கை அழகோட கூடிய ஒரு இடமாக இந்த இடம் இருக்கு பாருங்க. என்ன நிறைய விஷயங்கள் நீயும் வேற இருக்கு போல. என்ன
ஓ, செய்து செய்தோன்னு இருக்க ஒன்று ஒன்றா ம் செய்ய வேணும், இன்வெஸ்ட் பண்ண வேணும்.
ஒன்று ஒன்றா செய்து கொண்டு இருக்கிறீங்க என்ன? ம் இதே மாதிரி
இந்த இடம் வந்து நாங்கள் உருவாக்கி இருக்கிறது என்னதுக்குன்னு சொல்லி சொன்னால், அந்த சிறுவர்கள் வந்து நாடகங்கள், அந்த சிறுவர் செயற்பாடுகளுக்காகத்தான் இந்த இடத்தை வந்து உருவாக்கிறோம்.
ம்
முற்றுமுழுதாக நிழலாக்கப்பட்ட ஒரு பிரதேசம்.
ம்
இதுக்குள்ள வந்து அவர்கள் அந்த தங்களுடைய ஆடல் பாடல், தங்களுடைய ஆக்டிவிட்டிஸை வந்து இதில் மேற்கொள்ளலாம் இந்த இடம்.
ம் ம் ம்
இதுக்கு மேலதிகமாக இங்கால இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும். இதை வந்து கிரீன் ஷெட் போட்டிருக்குது.
ம்
இதுக்குள்ள வந்து தாவரங்கள் வளர்க்குறதுக்காக உருவாக்கப்பட்டிருக்குது.
ம் ம்
இது வந்து ஷேடுக்குள்ளே வளர்க்குற தாவரங்களை இங்கே வச்சு உற்பத்தி செய்து வெளியிடங்களுக்கு நாங்கள் விற்பனை செய்கிறோம்.
ம் ம் ம்
இதில் பலதரப்பட்ட தாவரங்கள் இருக்குது.
ம்
வாங்க உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்
இவை வந்து ஷேட்டில் வளர்கிற தாவரங்கள்.
ம்
இவை வந்து சூரிய ஒளி வந்து நேராக பிடிக்கக்கூடாது என்று இருக்கிற தாவரங்களும் சிலது இருக்குது.
ம்
சூரிய ஒளியை வந்து குறைச்சி தேவைப்பட்டு பாவிக்கிற தாவரங்களும் இருக்குது. அப்போ இதில் இருக்கிற தாவரங்கள் எல்லாமே சூரிய ஒளியை ஒரு குறிப்பிட்ட ஒரு நாற்பது வீதம் ஐம்பது வீதம் சூரிய ஒளியில் வளரக்கூடிய தாவரங்கள்லாம் இதுக்குள்ளே நாங்கள் காட்சிப்படுத்தி உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறோம்.
ம்
இதே மாதிரி இப்படி இதே மாதிரி நாலு ஆறு செட்டு இருக்குது.
ம்
ஆறு செட்டுக்கும் வந்து வித்தியாசமான ரேடியேஷனில் தான் நாங்கள் இந்த நெட்டை போட்டிருக்கிறோம்.
ஆ ஆ ம்
ஒவ்வொன்றிலையும் இப்போ நாற்பது வீதம் குறைச்சி தாரது, அறுபது வீதம் தாரது, எண்பது வீதம் தாரதுன்னு பிரித்து பிரித்து போட்டிருக்கிறோம்.
ம் ம்
அப்படி போட்டதில் வந்து அந்தந்த நெட்டுக்குள்ளே வளரக்கூடிய தாவரங்களை அதுக்குள்ளே நாங்கள் வளர்த்து கொண்டு உற்பத்தி செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ம்
இதெல்லாம் வந்து இப்போ வடபகுதியில் இருக்க உற்பத்தியாளர்கள் வந்து இங்கே கொழும்பு விலையை விட குறைஞ்ச விலையில் எங்கள்கிட்ட இந்த தாவரங்களை பெற்றுக்கொள்ளலாம்.
ஆ
சரி, நாங்கள் தொகையாக தான் உற்பத்தி செய்வோம். இப்போ இதெல்லாம் இந்த தாவரத்தை பார்த்தீங்கன்னா பிகோனியான்ற ஒரு வர்க்க வர்க்க வர்க்கம்.
ம் ஆ
இப்போ இதை வந்து இங்கே நாங்கள் உற்பத்தி செய்கிறோம்.
ம்
அதில் இப்படி ரிபன் அப்படி நிறைய நிறைய வித்தியாசமான இனங்கள்லாம் இருக்கும். இண்டோ கார்டனுக்குள்ள கண்டுகள் தேடுறாக்களுக்கு இந்த இடத்துல தேவையான பிளான்ட்ஸ் இருக்குது. இந்த மணி பிளான்ட் இருக்குது, ஐந்தூரியம் இருக்குது, இந்த செண்டியானான்னு சொல்கிற லக்கி பிளான்ட் இருக்குது.
ம் ம்
இப்போ இதுக்குள்ள தேவையான பிளான்ட்ஸை நீங்கள் இங்கே வந்து தொகையாகவும் பெற்றுக்கொள்ளலாம், சில்லறையாகவும் பெற்றுக்கொள்ளலாம்.
எல்லாமே நான் உங்கள்கிட்ட.
ஓர்கிட்ஸ் இருக்குது, லில்லி லில்லி அப்படியான ஐட்டங்கள் இருக்குது, செம்பரத்தை, குரோட்டன், சகல என்ன கண்டு தேவையோ அந்த கண்டை நீங்கள் இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
ம் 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 ம்
எல்லாமே எங்கண்ட உற்பத்தி, இந்த இந்த மண்ணில் உற்பத்தி செய்கிறது. இந்த இடத்தை நீங்கள் ஆரம்பத்தில் கேட்டீங்க, இந்த இடத்தை தெரிவு செய்வதற்கான காரணம் என்னன்னு சொல்லி, நாங்கள் இதை தெரிவு செய்வதற்கான முதன் முதன்மை காரணம் என்னன்னு சொல்லிச்சுன்னா, இந்த மண்ணும் இந்த தண்ணியும் சுத்தமானது, விவசாயத்துக்குரியது.
ம் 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 ம்
இங்கே எங்க இது பொன் விளையும் பூமி.
ஓ
யாழ்ப்பாணத்தில் வசாவிளான் வந்து ஒரு பொன் விளையும் பூமி.
ஆமாம்.
அதுக்காகத்தான் நாங்கள் இவ்வளவு சிரமப்பட்டு, நான் இருக்கிறது இங்கேருந்து பதினாறு கிலோமீட்டர் கங்கால இருந்தாலும் இந்த இடத்தை வந்து நான் தெரிவு செய்து இங்கே இதை உற்பத்தி செய்ய வழிகிட்டதுக்குரிய காரணம், இது ஒரு பொன் விளையும் பூமி.
ம் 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 ம்
இது வந்து விவசாயத்துக்கு உகந்த மண் நிலம்.
ம் ம்
அப்போ இதுக்காகத்தான் நான் இந்த இடத்தை தேர்வு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தேர்வு செய்த நான் தேர்வு செய்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கங்கிங் போட்ஸ்.
ம் ம்
இந்த கங்கிங் போட்ஸில் வளர்க்குறதுக்கு கன பேர் தேடிக்கொண்டு திரிவினம் தாவரங்கள்.
ம்
இவையெல்லாம் கங்கிங் போட்ஸுக்குரிய தாவரங்கள். இப்படி நிறைய நிறைய இனம் இருக்குது.
ம் ம்
அந்த இண்டோ பிளான்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. புதிய புதிய இனங்கள் எல்லாம் நிறைய இருக்குது.
ம்
இவற்றை வந்து நீங்கள் இந்த இடங்களை தொகையாகவும் பெற்றுக்கொள்ளலாம், சில்லறையாகவும் பெற்றுக்கொள்ளலாம்.
ம் ம்
இவற்றுக்கான வளர்க்குற முறைகளையும் நாங்கள் சொல்லித் தருவோம்.
ஆ ஆ ஆ சொல்லு.
வாங்க
ம்
இதில் பார்ப்போம்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா இந்த சிங் சின்ன பிங்க் கலர் பூத்து இருக்குது.
ம்
இது வந்து லில்லியிலே ஒரு இனம், சரிதானே? லில்லியிலே ஒரு இனம். ஆனால் இந்த இனம் வந்து இங்கே கன முந்தி இருந்திருக்கு, பிறகு அது அழிஞ்சு போயிட்டுது. ஆனால் இப்போ நாங்கள் இதை உற்பத்தி செய்கிறோம்.
ஆ
இதில் நிறைய பன்னெண்டு வெரைட்டிக்கு மேலே இருக்குது, பன்னெண்டு கலர்ஸுக்கு மேலே இருக்குது இந்த இனம்.
ஆ ஆ
இப்படி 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 நிறைய இருக்குது. இது பாருங்க, இதை எடுத்து பாருங்க, ஓக்கிட் அந்த இருக்கு, அது ஓக்கிட், அதாவது கிரவுண்ட் ஓக்கிட் என்று சொல்றது.
ம் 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 ம்
இதில் ஆறு ஏழு கலர்ஸ் இருக்குது, சரிதானே?
ம் ம் ம்
ஆனால் முந்தி எங்கன்ற இடத்துல இவையெல்லாம் இருந்தது.
ம்
தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு இடம்பெயர்வுக்கு பின்னர் இவை சாதுவாக அழிக்கப்பட்டுட்டு அழிஞ்சிட்டு பராமரிப்பு இல்லாமல்.
அழிஞ்சிட்டு. ஆமாம் ஆமாம்.
இப்போ மீண்டும் மீண்டும் நாங்கள் அதை உற்பத்தி செய்து சந்தைப்படுத்துறதுக்கு முனைகிறோம்.
ம்
இவையெல்லாம் வந்து எங்க மண்ணு மண்ணோட ரிலேட்டிவாக இருப்பினோம், வேறு மண்ணோட வளரக்கூடிய ஆக்கள், எங்களோட மண்ணுக்குரிய ஆக்கள்.
ம் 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 ம்
இங்கால இருக்குது பாருங்க. இது வந்து பல பழ மரங்கள், பயன் தரும் மரக்கன்றுகள் இந்த ஏரியாக்குள்ள.
ம் அஞ்சால இருக்கிற பழமரம்.
ஆ பழ மரங்கள், பயன் தரும் மரக்கன்றுகள்.
ம் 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 இது என்ன மரம்?
எது?
இது
இது அம்பர்லா மரம்.
அம்பர்லா.
ம் டயபெட்டிக்கெல்லாம் நல்ல.
ம் ம் ம்.
இதில் பார்த்தீங்கன்னா இதில் நாங்கள் இந்த ஊர் அருகம்புல்லுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஊர் அருகம்புல்லு.
ம் ம்.
சரிதானே? இப்போ வந்து இங்கே வந்து சிலது பே சிலது ஆர்கிடெக்ட் ஆக்கள் வந்து இதை ரெக்கமெண்ட் பண்ணி நம்ம என்னென்னு சொல்லி சொன்னால், இது வந்து இந்த மண்ணுக்குரிய புல்லு, அதால் இந்த இது நல்லா வளரும்னு சொல்லி இதை இதை பா எடுத்தீங்கன்னா தெரியும். இதில் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ஆறாயிரம் பேக்கெட்ஸுக்கு மேலே போட்டு வச்சிருக்கிறோம்.
ம்.
இது வந்து இங்கே ஒரு யாழ்ப்பாணத்தில் ஒரு பில்டிங்குக்கு பதிக்க வேணும்.
ம் ம்.
சரி, இது வந்து ஊர் அருகு. அப்போ இதை வந்து நாங்கள் தனியாக எடுத்து சுத்தப்படுத்தி இதை பதிக்கிறதுக்கான ஒரு ஏற்பாட்டுக்காக இதை முன்ன முன்னேற்பாடாக செய்து கொண்டிருக்கிறோம்.
ம். ம் ம்.
இதில் இன்னொரு வெரைட்டியும் இருக்குது. நான் நாங்கள் பின்னுக்கு இருக்க காட்டுறேன்.
ம்.
புது ஊர் அருகு.
ம்.
இதில் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் காட்டு மரங்கள், இந்த பாலை, முதிரை, கொண்டல், வாகை, இந்த வாகை அந்த அன்னைக்கு இது மருது போன்ற தாவரங்கள், இந்த மஞ்சள் புங்கு இவைகள் இங்கால நிற்குது.
இங்கே ம். ம் ம் ம்.
சந்தன மரம் இவைகள் இங்கால இருக்குது.
ம். ம்.
இதில் பூக்குற மொசண்டாஸ், குரோட்டன், லேண்ட்ஸ்கேப்பிங்கும் உரிய மரங்கள், இந்த மினி எக்ஸோரா, எக்ஸோரா, அந்த பொன்னச்சி அப்படியான மரங்கள் எல்லாம் இங்கால இருக்குது.
ம். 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 ம்.
இப்படி அஞ்சு செட் இருக்குது.
ம்.
இதில் நாங்கள் இந்த ஆயுர்வேத தாவரங்களும் இருக்குது. ஆடாதோட, நொச்சி, அப்படி நிறைய இனங்கள் இருக்குது.
ம். ம்.
கீழ்காய் நெல்லி அப்படியான இந்த நாங்கள் இந்த இதழுக்கு பாவிக்கிற நிறைய மரங்களும் இதுக்குள்ளே இருக்குது.
ம். ம்.
இது கமுகு.
ம்.
இது வந்து நீங்கள் இப்போ பார்க்குற இடம் வந்தப்பன் ஒரு வதி ஒரு ரூம் உண்டு. எங்களோட எங்களோட மண்டப எங்கள்கிட்ட இருக்கிற விடுதியில் இருக்கிற ரூம் உண்டு.
ம்.
இதில் வந்து ரெண்டு பேருக்கு தங்கக்கூடிய ரெண்டு கட்டில்கள் இருக்குது.
ம்.
அதோட அட்டாச் பாத்ரூம் இருக்குது.
ம்.
எல்லாமே ஆன்டிக் ஸ்டைல், அந்த நாளைய ஸ்டைலில் தான் நாங்கள் இதை டிசைன் பண்ணி வச்சிருக்கிறோம். எல்லாம் ஒரிஜினல். அந்த அந்த நாளைக்குரிய அலுமாரியெல்லாம் இதில் இருக்குது.
ம்.
பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நாளைக்குரிய தகட்ட சட்டங்கள் அதுகள் எல்லாமே ஹேண்ட்லூமில் இருந்ததைத்தான் நாங்கள் இதில் காட்சிப்படுத்தி இருக்கிறோம்.
ம்.
இப்படி எங்கள்கிட்ட மொத்தமாக ஏழு ரூம்ஸ் இருக்குது.
ஏழு ரூம் இருக்கு.
ஏழு ரூம் இருக்குது. இது வந்து வதிவிட பயிற்சி நெறி செய்கிற ஆக்களை வைக்கும் பெரிய உதவியாக இருக்கும்.
ம். ம்.
இந்த மண்டபத்தில் வந்து சும்மா இருக்க மட்டும் போடுறோன்னு சொல்லி சொன்னால் குறைஞ்சது முந்நூறு பேருக்கு இருக்க போடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்.
மேசையோடு இருக்க போடுறோன்னு சொல்லி சொன்னால் நூற்றி ஐம்பது பேருக்கு நாங்கள் இதில் மேசையோடு இருக்க போடலாம்.
ம். ம்.
இதில் வந்து நாங்கள் நிறைய விஷயங்கள் மேற்கொள்கிறோம். நாங்கள்
ம்.
வதிவிட பயிற்சி நெறிகள், திருமண பதிவு வைபவங்கள், பிறந்தநாள் வைபவங்கள், புட்புட நீராட்டு வைபவங்கள் போன்று இதில் நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க.
ம்.
இது வந்து என்னென்னு சொல்லிச்சுன்னா இது ஓப்பனில் இருக்கும் இந்த ஹோல்.
ம்.
அதாவது இது வந்து வெண்டிலேட் வந்து பண்ணுறது வந்து ஓப்பனாகவே இருக்கும்.
ம்.
இதுக்குள்ளே நாங்கள் பெரிய அளவில் ஃபேன் மட்டும் போடுவோம்.
ம்.
மற்றும்படி எல்லா பக்கமுமே இயற்கை காற்று, இயற்கை சூழல் இயற்கையாகவே இருக்கும். ஒரு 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 கட்டிடத்துக்கு அடைஞ்சிருக்கிற மாதிரி இருக்காது.
ம்.
இதுக்கு எவ்வளோ பேர் இருந்தாலும் ஒரு வக்கியோ இல்லை ஆக்கள் நெரிசலாக இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றப்பாடுகள் இருக்காது.
ம். ம். ம்.
இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஃபேன் எல்லாம் வந்து ஐம்பதாம் ஆண்டுக்கு முற்பட்ட ஃபேனுகள், ஒன்றும் உற்பத்தி டிசைனோ உற்பத்தி ஆனதோ இல்லை.
ஓ ஓ,
நான் இதில் காட்சிப்படுத்தி இருக்கிற எல்லா எல்லாமே ஒரிஜினல் அண்டிக், சரிதானே?
ஆ.
ஒரிஜினல் அண்டிக் எல்லாமே ஹேண்ட்லூப் ஒர்க்கில் செய்யப்பட்டவே தான் இதில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு.
ம். ம்.
இதில் பார்த்தீங்கன்னா அந்த அதில் நாங்கள் அந்த என்னென்னு சொல்கிறது, இந்த பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூட பிள்ளைகள் அவை இவைகன்னு சொல்லி இதுகள் வந்து ஒரு பொக்கிஷம் தான் சொல்ல வேணும்.
ம். ம்.
இது இதெல்லாம் நேராக காண்றது அருமை.
ம்.
இப்படியான கலெக்ஷன்ஸை பார்க்குறது அருமை.
ம்.
இதுல எல்லாம் பாருங்க, சந்திரவட்டக்கல், இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயங்களை தான் முந்தின தா தாம்பம் இதுகளில் போடுறவ.
ம்.
அப்போ அதுகளை வந்து நாங்கள் சேகரித்து காட்சிப்படுத்தியிருக்கிறோம். உண்மையாகவே உள்ளுக்கு சீமெண்டால் தூண் போடப்பட்டிருக்கு, வெளியில் பலகையால் வந்து கவர் பண்ணப்பட்டிருக்கு.
ஓ. ஆ.
இது என்னத்துக்காகன்னு சொல்லிச்சுன்னா, ஏன் இப்படி செய்திருக்கீங்கன்னா, நான் வந்து முற்று முழுதாக மரம் வந்து வளர்த்து விற்கிற ஒரு ஆக்கள் நாங்கள், சரிதானே?
ம். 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 ம்.
விவசாயத்தோட மரத்தோட செய்கிறாங்க. அப்போ நாங்கள் இங்கே வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்க எல்லாமே மரம் தான்.
மறந்தேன். ம்.
மரத்தை தான் முதன்மைப்படுத்தியிருப்போம்.
ம்.
தொண்ணூற்றி ஒன்பது வீதம் மரத்தால் தான் எல்லாத்தையுமே நாங்கள் இங்கே செய்து வச்சுக்கோம்.
ம். ம். சரி. ம்.
பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் பார்க்க போகிற இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும், கண்டீன் என்றாலும் சரி, கிச்சன் என்றாலும் சரி, பிஸ்திராபிக்குரிய ஏரியா என்றாலும் சரி, எல்லாமே நாங்கள் மரத்தால் தான் செய்து வச்சிருக்கிறோம்.
ம். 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 ம்.
கரிசல்ன்ற கேன்டீன்.
ம்.
இங்கே வந்து மதிய உணவு, இரவு உணவுகள், ஓடருக்கு உணவுகள், வைபவங்களுக்கான ஓடருக்கான உணவுகள்.
ம். ம்.
நாங்கள் வந்து பெரும்பாலும் லைஃப் கிச்சன் தான் ஆட்கள் விரும்புகிறது.
ம்.
என்ன காரணம்னு சொல்லிச்சுன்னா, இது எங்களுடைய அந்த முதல் காட்டுறது வந்து உள்ளுக்குள்ள வைபவங்கள் செய்யக்கூடிய ஒரு பிரதேசம். இது வந்து வெளியான இடம்.
ம்.
இது வந்து முற்று முழுதாக பச்சை நிலப்பரப்பாக இருக்குது. இதில் இதில் வந்து ஆக்கள் ஃபங்க்ஷன்கள் செய்கிறவ சின்ன சிறியவன்ற விளையாட்டு திடல் மாதிரியும் ஃபங்க்ஷன் செய்யக்கூடிய மாதிரியும் தான் இருக்குது. இந்த இடத்துல நாங்கள் லைஃப் கிச்சன் போட்டு கொடுக்குறோம். நாங்கள் கொத்து, அப்பம், ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ்ன்னு சொல்லி லைஃபாகவே ஆக்களை இந்த ஃபங்க்ஷன் செய்ய சாப்பாடு போட்டு அப்புறம் இதில் நிறைய ஃபங்க்ஷன் செய்திருக்கிறோம்.
ம். ம்.
இப்போவும் நிறைய ஆக்கள் காய்ச்சி கொண்டிருக்கிறோம். இது வந்து எங்கள்கிட்ட கிச்சன்.
ம். ம்.
இதில் கரிசல் என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த சிற்றுண்டிகளாக இருந்தால் சரி, சாப்பாடுகளாக இருந்தாலும் சரி, நாங்கள் இங்கே தான் அதை செய்கிறது.
ம் ம்
வெளியிலேருந்து எடுத்துக்கொண்டு வர இல்லை, மூலப்பொருட்களை வேண்டி இங்கேயே எங்களுக்குன்ற ஒரு சுவை இருக்க வேணுமன்றதுக்காக இங்கேயே நாங்கள் அவற்றை உற்பத்தி செய்கிறது.
ம் ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இயற்கையோட வாழ்கிற மனுஷன் இயற்கையோட வாழ்ந்த காலங்களில் தொண்ணூறாம் ஆண்டுக்கு முற்பட்ட காலப்பகுதிகளில் பாவிக்கப்பட்ட கல்லால் ஆக்கப்பட்ட இது இவ இவ்வளவு வந்து எங்கள்ட கிச்சனுக்கு முன்னுக்கு ஏன் வச்சிருக்கோம்டா, இது கிச்சனுக்கு பாவிச்ச சாமான.
இது ம் ம்
இது உளுத்த ஆட்டுக்கல்லுன்னு சொல்கிறது. இதை இது உரல்.
ம் ம்
உரல்ல ரெண்டு விதம் இருக்குது. இது வந்து இந்த தானியங்கள் போட்டு அடிக்கிற உரல், அது வந்து சம்பல் அடிக்கிற உரல், அகலமாகவும் இதாகவும் இருக்கும்.
ம்
இது வந்து சிறிய அளவில் வீடுகளில் வந்து பாவிக்கிற ஆட்டுக்கள். அது வந்து பெரிய அளவில் கடவழியை பாவிக்கிற ஆட்டுக்கள்.
ம்
இது வந்து ஒற்றை திருக்க ரெட்டை திருக்க என்று சொல்லி இது திருக்க இருக்குது. இதுக்குள்ள தடி போட்டு ஆக்கள் இதுன்றது சரிதானே.
ம்
இது வந்து அம்மி. இதெல்லாம் அந்த காலங்களில் மக்கள் வந்து நோய் இல்லாமல் இருக்கிறதுக்காக பாவிச்ச பொருட்கள்.
ம் ம்
இப்போ இவையெல்லாம் மறைஞ்சு மிக்சி கிரைண்டராக எல்லாம் வந்துட்டுது சரிதானே.
ம் மாறிடுது மாறிடுது. ம் ம் ம்
ஆனால் அது இருந்தாலும் இது இருந்தால் எங்களுக்கு பவர் கட்டுண்டானா பவர் கட்டு இல்லைன்றானா வீட்டில் உளுந்த போட்டு தோசையை சுடலாம், வடையை சுடலாம், என்னவும் செய்து கொள்ளலாம்.
ம் ஓ ஓ செய்து கொள்ளலாம்.
ம் பட் இது வந்து பத்து வயதுக்கு கீழ்பட்ட சிறுவர்களுக்கான ஒரு விளையாட்டு திடல்.
ம் ம் ம்
இந்த பத்து வயதுக்கு கீழ்பட்ட ஆட்களுக்கு தனித்துவமாக தனியான ஒரு பிரதேசமாக இதை நாங்கள் வடிவமைச்சு வச்சிருக்கிறோம்.
ம் செய்து ம் ம் ம்
இது வந்து உண்மையாக இது வந்து ரெண்டு விதமாக நாங்கள் இதை பயன்படுத்துறது. ஒன்று வந்து ஏதாவது லைஃப் கிச்சன் போடக்க சாப்பாடுகள் போடுறதுக்கு இந்த இடத்த பயன்படுத்துகிறாங்க.
ம்
இல்லைன்னு சொல்லி சொன்னால் யாராவது இயற்கை சார்ந்த இயற்கை வழி சார்ந்த இயக்கங்கள் வந்து மீட்டிங் வைக்கிறதுக்கு அவைன்ற ஒன்று கூடல்களை மேற்கொள்றதுக்கு இந்த இயற்கையான இந்த பிரதேசத்தை அவைக்கு வழங்குறாங்க. நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து நேரடியாகவே ஒரு மகாநாட்டு மண்டபம் மாதிரி தான் இருக்கும். வந்தப்போ இந்த இயற்கை இயற்கையாக இருந்து ஒரு மாநாடு செய்கிறதுக்கான ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு பேர் இருந்து மாநாடு ஒரு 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 விஷயத்தை கதைக்கிறதுக்கு இல்லை ஒரு ஒரு ஃபங்க்ஷனை செய்கிறதுக்குரிய ஒரு இடம்.
ம் ம் ம்
வெளியில இருந்து பார்த்தா சின்ன சின்ன கொட்டில் மாதிரி இருக்கும்.
ம்
ஆனால் அது இயற்கையான முறையில் இதுக்கு லைட்டும் தேவையில்லை, ஃபேனும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை.
ம் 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 ம்
ஆ இயற்கையாக இதை கட்டில இருந்து கொண்டு இயற்கையாகவே காய்ச்சி கொள்ளலாம்.
ம்
ஏதாவது தேவை ஏதாவது ஒன்றுனா மேசை போட்டு கூட நாங்கள் இதை அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம்.
ம்
அதாவது சாடி வகைகள் சரிதானே.
ம் ம்
இதில் வந்து நிறைய சாடிகள் இருக்குது. மரங்கள் வந்து இப்போ இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாற்ற வீடுகளும் வந்து மொட்டை மாடியாக முக்காசு வீடுகள் மொட்டை மாடியாக உருவாக்கப்பட்டிருக்கு.
ம்
அந்த மொட்டை மாடிகளில் வந்து ஹீட்டை குறைக்கிறதுக்காக இப்போ மரங்கள் வைக்கணும்.
ம் ம்
சரிதானே? அப்போ அந்த மரங்களை வந்து நாங்கள் இதில் இருக்கு நிறைய மரங்கள் வைக்கிறதுக்கான சாடிகள் இருக்குது. ஏன்னா மொட்டை மாடிக்கு தினமும் சாடியை தூக்கி கொண்டு போய் வச்சு தூக்கி கொண்டு வரையில தானே.
ம்
அப்போ அங்கே வச்சு ஒரு குறிப்பிட்ட அளவு இதில் குறிப்பிட்ட அளவு மண் கெப்பாசிட்டியோட வைக்கக்கூடிய பொட்ஸ் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது.
ம் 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 ம்
நாங்கள் அது அந்த டிசைனும் செய்து கொடுக்குறோம். நாங்கள்
ம்
வந்து அசோலா இது வந்து இது என்னத்துக்கு பாவிக்கிறோன்னு சொல்லி சொன்னால் இந்த மீன்களுக்கும் இதுதான் நாங்கள் பாவிக்கிறோம்.
அசோலா.
நாங்கள் கோழிகள் மற்றது ஆடு மாடுகள் எல்லாத்துக்கும் இதை நாங்கள் பாவிக்கிறோம். நாங்கள் இது வந்து இயற்கையான முறையில் இதுக்கு நிறைய மீன் இருக்குது.
ம்
இதை என்னத்துக்கு அமைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் கலர் மீன் வந்து இயற்கையான முறையில் உற்பத்தி செய்கிறதுக்கான ஒரு தொட்டி இது. சரி, இந்த பாறை அமைப்பு பார்த்தீங்கன்னா இயற்கையான பாறை அமைப்பு.
ம்
இது வந்து நாங்கள் கொண்டு வந்து இதுக்குள்ளே போடும். இது இயற்கையான பாறை அமைப்பு. அப்போ ஓ இயற்கையாகவே இருந்தது.
இயற்கையாக இருந்தது. ஆ
அப்போ இந்த பாறைகளுக்கு இருந்த மண்ணெல்லாம் வெளியில் எடுத்து அதை பிறகு நாங்கள் சீமெண்ட் பண்ணி அதுக்குள்ளே தண்ணி விட்டு இந்த ஆக்சினேட் பண்ணி இந்த தொட்டியை வந்து வடிவமைச்சிருக்கிறோம். இதுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்து வளர்ப்பு கலர் மீன்கள் இருக்குது. அதில் வந்து இதில் வந்து நாங்கள் பார்த்தா ஹாப்ஸ் நிற்கிது, கோல்ட் ஃபிஷ் நிற்கிது, ஹெட் ஃபிஷ் நிற்கிது.
ம் ம்
இப்போ இவை இவை எல்லாமே ரிலேட்டிவ். இவை வந்து ஒன்றோடு ஒன்று சண்டை பிடிக்க மாட்டோம்.
ம்
இப்போ இவை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு மூவாயிரத்துக்கு மேலே விட்டுருக்குறோம் இதுக்குள்ள மீன் வேறு வேறு இது.
ம்
இப்போ இவைக்குள்ளே ப்ரீட் பண்ணக்கூடிய ஒரு சூழலும் உள்ளுக்கு இருக்குது. இப்போ அந்த சைஸுக்கு வரைக்கும் ப்ரீட் பண்ணி வேணும்.
ம் ம்
ஆனால் அதுக்கு இன்னும் செக்யூரிட்டி இது இதுக்குள்ளே நாங்கள் வேறு அந்த ஐதர்லாம் அதுகளெல்லாம் போட வேணும். இதில் லக்கி பிளான்ஸ் கொஞ்சம் விட்டுருக்குறோம்.
ஆ ம்
இனி இந்த ஐதர்லாம் அதுகளும் இதுக்குள்ளே போட்டு விட்டால் அது இயற்கையாகவே அதை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ம்
ஃபிஷ் ட்ராஃபி என்று சொல்கிறது சரிதானே?
ஆ சரி சரி. ம் ம்
இதுதான் இது. இந்த ஃபிஷ் ட்ராஃபிக்கு பாவிக்கப்படுற மீன் வந்து மலாவி என்று சொல்கிறது.
ம் ம்
அது இதுக்குள்ளே இதுக்குள்ளே இருக்குது. இப்படி வா,
ம்
இது கொழும்புல இருக்குது, யாழ்ப்பாணத்தில் ஒரு இடம் இல்லை.
ம்
நாங்கள்லாம் முதல் முதல்ல இதை உருவாக்கி இருக்கிறோம். இப்போ இதுக்குள்ளே வந்து இந்த இந்த சூழலுக்கு இந்த மீன் வருமான்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
வரும். நீங்கள் வேண்டாம் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு காலை வச்சு பார்க்கலாம் அதுக்குள்ளே அது என்ன மாதிரி அது தானேன்னு சொல்லி.
ம் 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 இதுலையா?
ஓ இதுலையோ இங்காலேயோ அரைக்கியோ இங்கேயோ உங்களுக்கு சூட்டாக காலை வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் ஒரு நிமிஷம் ஆட்டக்கூடாது.
ம்
காலை காலை ஆட்டாட்டிக்கு அவர் நேராக வந்து அவை அதில் உங்களுக்குரிய ட்ரீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடும்.
கலாடாது. ம் ம் ம்
இந்த வரினம் ம் கால் ஆட்டினீங்கன்னு சொல்லிச்சுன்னா அவ கிட்ட வராயினும், இல்லைன்னு சொல்லிச்சுன்னா ஒரு வடாக்கள் வரினம்.
ம் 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 ம்
சவுண்டுக்கு ஆ சவுண்டுக்கு ஓடினோம் பிற வரினம் ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு ஒன்று இருக்கும் உங்களுக்கு. அந்த காலில் வந்த கடிக்கேக்க உடம்பு முழுக்களுமே ஒரு கூச்சுற த- கூசுற தன்மை ஒன்று இருக்கும் நினைக்கிறேன்.
ம், ம்,
ஆ உடம்புல இருக்க எல்லா நரம்புகளுமே வேலை செய்யும்.
ம்.
ஆ, இல்லையா?
ஆமா ஆமா.
ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்கும் என்ன?
ஓ, ஓ, ஓ.
ம். இல்லாட்டிக்கு இது ஒரு அவங்க கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்களா?
ம்,
ஆ இப்படி ஒரு த்ரோஃபி இருக்குண்டு.
ம்,
இது ஃபர்ஸ்ட் டைம் jaffnaல நாங்கள் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம்.
ம்.
இதற்கான எந்த விதமான கட்டணமும் நாங்கள் இன்னும் தீர்மானிக்கல. இது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா நன்னீர் மீன் வளர்ப்பு திடல்.
ஆ, நன்னீர்.
நன்னீர் மீனோ இதுக்குள்ள வந்து அஹ், ஜப்பான் துளப்பியான்னு சொல்றது.
ஆ, சிலாப்பியா.
அவன் வந்து இதுக்கு விட்டுருக்கு.
ம்.
இதுக்குள்ள சின்னாக்கள் சின்னாக்கள்ன்ற போட்டிங்.
ஆ, ஆ, ஆ.
சரிதானே? சின்னாக்கள் வந்து போட்டோடி பழகுறதுக்கான ஒரு இடம். இப்படி இங்கே வந்தீங்கன்னா தெரியும்.
ம், ம்.
இதுக்குள்ள ரெண்டு போட் நிக்குது. ஆஹ் அப்ப இவன் வந்து தாங்களா ஓடணும் இதுக்குள்ள.
ஆ, இதுக்கு
அப்ப அது ஒரு அவைக்கு ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸ்.
ம், ம்,
மற்றது சேஃபான இடம். இதுல வந்து பெருசா தண்ணி இல்லை கீழே.
ம்.
ஒரு மூன்று அடிக்கு தான் தண்ணி இருக்குது.
ம்.
அது நம்ம அது- அதுக்குள்ளேயும் இந்த இயற்கை பாறைகள் இருக்குது.
ஆ, பாறையும்
அப்போ இது இப்ப ஜப்பான் மீன் நிக்கிறதால இந்த தண்ணின்ற கலர் இப்படித்தான் இருக்கும்.
ஆ, ஆ, ஆ.
அதான் பிரச்சனை. இந்த தண்ணின்ற கலர் வந்து நடுகவே ஒரு கிரீனா தான் இருக்கும் ஜப்பான் நிக்கிறதால. இது வந்து நாங்கள் ஆஹ், இந்த மீனை வந்து இங்கே சமைச்சு சாப்பிட்றோம், பாபிக்யூ போட்டு அப்படியான விஷயங்களுக்காக பயன்படுத்துறதுக்காக தான் நாங்கள் இதை இங்கே வளர்க்குறோம்.
ஆ, ஆ, ஆ.
ஆஹ், இது ஒன்றோடு ஒன்று செயின் மாதிரி இருக்கும். இப்போ எங்களுக்கு வந்து இது வளர்க்குறதுக்கு வந்து அசோலா இருக்குது. அதுக்கு மேலதிகமாக எங்கள்ட கண்டிலேருந்து வர கழிவுகள்.
ம்,
அப்ப ஏதோ ஏதோ ஒன்று கொண்டோட ஒன்று அஹ், இணைஞ்ச ஒரு செயின்ல தான் இந்த ஒர்க் நடக்கும். இப்போ ஃபியூச்சர்ல நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறது இந்த இவ்வளவும் பார்த்துட்டீங்க.
ம்.
அடுத்தது இதில் பார்க்க போறீங்க நன்னி எங்களோட கலர் மீன் உற்பத்தி தளம். உற்பத்தி செய்யறதுக்காக அஹ், இதை செட் பண்ணி வச்சிருக்கிறோம்.
ம்.
இதில் ஒவ்வொரு ஒரு டைப் மீன்கள் இருக்குது.
ம்.
அஹ், சிலது முட்டை போட்டு உற்பத்தி ஆகிறது, சிலது ம், குஞ்சு நேரடியாக குஞ்சு போடுறது, அஹ் சிலது கு- முட்டையை வெளியில வாய்க்குள்ள வச்சு உற்பத்தி ஆகிறது. அப்படி சில நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ம், ம்,
சரிதானே? அப்ப இவற்றை வந்து நாங்கள் இந்த பாடசாலை மாணவர்களுக்கு வந்து உற்பத்தி செய்கிற பிரீட் பண்ணி எடுக்கிற விதத்தை சொல்றதுக்காக தான் இதுக்குள்ள வச்சிருக்கிறோம். நீங்க முன்னுக்கு பாத்தீங்கன்னா தெரியும். அதுல நீங்க விரைக பாத்தீங்கன்னா அது அக்யூரியம்.
ஆ, இப்ப கட்டுப்படுறது.
கட்டுப்பட்டு கொண்டிருக்கு.
ஓ, ஓ,
அது அக்யூரியம், அது விற்கிறதுக்கான ஒரு தளம்.
ம், ம்,
அஹ் இது வந்து உற்பத்தி செய்யறதுக்கான மீன்களை நாங்கள் வச்சிருக்கிற ஒரு தளம்.
ம்.
இதுக்கு ஓ.
உற்பத்தி செய்து விற்பனை செய்யறீங்களோ? ஆ, ஆ.
இது வந்து அஹ், முழுக்க முழுக்க வந்து விவசாய அஹ், பசல உற்பத்திக்காக ஒதுக்கப்பட்டிருக்க பிரதேசம்.
ம்,
இதுல வந்து பாத்தீங்கன்னா கொம்போஸ்ட் யார்ட் ஒன்று வரும்.
ம், ம்,
அதுக்கு மேலதிகமா எங்கள்ட கொம்போஸ்ட்ல லிக்விட் பசலைகள் செய்கிற, அதாவது திரவ பசலைகள் செய்கிற இடம் ஒன்று வரும், மண்புழு செய்கிற இடம் ஒன்று வரும்.
ம் ம் ம்
இந்த மூன்றும் இதுக்குள்ளே வந்துட்டு அதுக்கு மேலதிகமாக காளான் உற்பத்தி செய்கிற அந்த விஷயமும் இதுக்கு உள்ளடக்கப்படும்.
ம்
இது முற்றுமுழுதாக ஒரு விவசாய உற்பத்தி பொருட்களை உற்பத்தி செய்து அதை சந்தைப்படுத்துறதுக்கு உரிய ஒரு இடமாகவும் மற்றது அதை சார்ந்து அறிந்து கொள்றதுக்கான ஒரு பிரதேசமாகவும் தான் நாங்கள் இதை வளர்த்து கொண்டிருக்கோம்.
ம் ம்
இதுக்கு மேலதிகமாக நான் உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி சொன்னால், எங்கள்ட விவசாயத்தில் வந்து முக்கியம் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து விலங்குகள்.
ம் ம்
விலங்கு இல்லாமல் விவசாயம் இல்லை, விவசாயம் இல்லாமல் விலங்கு இல்லை.
ம்
இப்போ விவசாயத்துக்கு விலங்குகள் மிக முக்கியம்.
ம்
அப்போ இங்கே வந்து விலங்கு கட்டாயம் நாங்கள் பறவைகள் வந்து அதை ஒரு ரிலேட்டிவாக வச்சுக்கொள்ளணும்.
ம்
என்னென்னு சொல்லி சொன்னால், நாங்கள் ஒரு கோழியை வளர்த்தோம்னு சொல்லி சொன்னால் அந்த கோழியிலேருந்து எடுக்கப்படுற உரங்கள் இருக்குத்தானே, கோழி கழிவு இருக்குத்தானே, அது நல்ல ஒரு உரம்.
ம் ம் ம்
இப்போ மாடு போடுற சாணத்தை விட கோழி எரு வந்து ப வீரியம் கூட என்னன்னு சொல்லி சொன்னால், மாட்டு சாணத்தில் வந்து சமிக்காத விதைகள் இருக்கும். மாடு சாப்பிட்ற புல்லில் செடிகளில் வந்து இருக்கிற விதைகள் வந்து மாட்டு சாணத்துக்கூடாக வந்து எங்கள்ட இதில் கலக்கலாம், எது விவசாய நிலங்கள்ல கலக்கலாம்.
ஓ ஓ ஓ ம் ம்
ஆனால் கோழி எருவில் அப்படி இருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் தொண்ணூறு வீதம் குறைவு.
ம் ம் ம்
ஏன்னா கோழி வந்து நாங்கள் மேட்ச் தானே போட்டு வளர்க்குறது, கூட்டுக்குள்ளானே வளர்க்குறது, இப்படி வாங்க சரிதானே.
ஓ ஓ ம்
அப்போ அது என்னது, இது கோழி கூடுதல் ஒரு சின்ன சின்ன ரிப்பேருக்காக நாங்கள் இப்போ நிப் நிப்பாட்டி வச்சுருக்கோம்.
ம் ம்
மிக விரைவில் அதை ஸ்டார்ட் பண்ணுவோம். என்னென்னு சொல்லிச்சுன்னா எங்களுக்கு அடுத்த சீசனுக்குள்ள கோழிகளை உருவாக்க வேணும்.
ம் ம்
இங்கால வந்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து சொட்டு நீர்ப்பா இது விசிறல் நீர்ப்பாசனத்தூடாகத்தான் நாங்கள் இந்த வேலையில செய்து கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிலத்தை வந்து சீர்படுத்திட்டு பதிக்கிறதுக்கு நாங்கள் பயன்படுத்துகிற புல்லுப்பாய், லேண்ட்ஸ்கேப்பிங்க்கு பயன்படுத்துகிற புல்லுப்பாய்கள் சரிதானே.
ம் ம் ம்
இதுதான் எங்கள்ட முழு முதல் வேலை லேண்ட்ஸ்கேப்பிங்.
ம்
ஒரு வீட்டை நீங்கள் தந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த வீட்டை நாங்கள் சிறந்த முறையில் தர வடிவமைப்பு செய்து அதை அழகுபடுத்தி கொடுப்போம்.
ம் ம் ம்
இது அதில் பார்த்தீங்கிறது தெரியல, அதில் ஏணி ஒன்று இருக்குது.
ஓ
அந்த ஏணியால் அப்படி ஏறி ஒவ்வொரு ஒரு விஷயமா அப்படி வர வேணும்.
ம்
ஒவ்வொரு ஒரு இடமா நீங்கள் கடந்து வந்து இதில் வந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த இடம் இருக்குத்தானே, இது வந்து இந்த கட்டையில் நீங்கள் கால் வச்சு நடந்து இந்த இந்த துண்டை கடக்க வேணும்.
ஓ ஓ
நீங்கள் கால் வைக்க இவர் வந்து முன்னுக்கு போவார், இப்படி அதை பேலன்ஸ் பண்ணி நடக்க வேணும்.
ஆ ஆ ஆ ம் ம்
சரி, அதுக்கு பிறகு நீங்கள் இதில் வந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த கட்டை வந்து காலை விரிக்கும்.
ம் ம் ஓ ஓ
இந்த ரெண்டு கட்டையில கால் வைக்க கால் விரியும்.
ம் ம்
இதில் நீங்கள் பேலன்ஸ் பண்ண வேணும், சரிதானே. இப்போ அது அதுக்கு பிறகு இதில் வந்தீங்கன்னா கயிறு, கயிற்றுல நடக்க வேணும், சரிதானே.
ம் ஹைத் நடக்கும். ம்
இப்படியே வந்து இதில் இருந்து இங்கால நீங்கள்
ம்
கையால் கயிற்றுல நடக்க வேணும்.
ம் ம் ம்
சரிதானே? அப்படியே வந்தால் இதில் வந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இதில் வந்து ஒற்றை ஒற்றை தடியில் நேராக நடக்கணும் பேலன்ஸில். பிறகு அங்கால ரெட்டை தடியில் பேலன்ஸில் நடக்கணும். அப்புறம் இப்படியான செயற்பாடு அந்த அதில் அவடத்தை ஏறினீங்கன்னா அந்த மீ பெரிய மீன் தொட்டி இருக்குல்ல, அதுலேருந்து வலிக்கிட்டீங்கன்னா இப்படியே ஓண்ட ஓண்டா செய்து வந்து இந்த இடத்துல நீங்கள் இறங்கலாம். சரிதானே? மற்றது இதுகள் வந்து அது வந்து பெரிய சின்ன ஆக்களுக்கு, இது பெரிய ஆக்களுக்கு. இது அந்த சீசோ ஊஞ்சல் அவை இதெல்லாம் பெரிய ஆக்களுக்கு. இது பேலன்ஸில் தான் ஆடலாம். எல்லாமே மரத்தாலாம் செய்திருக்கிறோம். சரிதானே? மரத்தால செய்ததுக்கு காரணம் என்னன்னா இதையும் நாங்கள் இப்படியும் செய்யலாம்ன்றதுக்காக. சரிதானே? எல்லாமே மரம் தான். உங்களுக்கு நான் எனவே எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். மேலதிகமாக நிறைய விஷயங்கள் உள்வாங்கப்படும். என்னென்னு சொல்லி சொன்னா கரிசல் வந்து யோசிக்கிறது என்னத்தைன்னு சொல்லி சொன்னா ஒரு நாளும் பிள்ளை வந்து கண்ணால மட்டும் பார்த்துட்டு போறதுக்கான எந்த விஷயத்தையும் நாங்கள் இங்கே காட்சிப்படுத்த மாட்டோம். பிள்ளை தான் இறங்கி அந்த விஷயத்தை தானும் முழு மனதோட ஈடுபாடோட அதை செய்ய வேணுமென்றதான் எங்கள்ட விருப்பம். ஒரு பிள்ளைக்கும் கடல்லையோ இல்லை ஒரு குளத்திலேயோ கப்பல்ல போ கப்பல்ல துடுப்பு வலிச்சு போய் தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் குறைவு. அப்ப அந்த எக்ஸ்பீரியன்ஸை பிள்ளைக்கு கொடுக்க வேணும். அதை அதை வந்து நாங்கள் ஒரு பிள்ளைக்கு கொடுக்க வேணும். அது அதுக்குரிய ஒரு ஏற்பாடு தான் அது. இப்போ மீன் காலில் கடிக்க விட்டு மசாஜ் பண்ண விடுறது என்று சொல்லிட்டு வந்து நாங்கள் கேள்விப்பட்டு தான் இருக்கிறோம். முற்று முழுதா பாடசாலை மாணவர்கள மன வலிமையையும் அவர்கள பாடசாலை காலத்தில் அவர்களுக்கான ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய பாதைகளை காட்டுறதுக்காகத்தான் நாங்கள் இந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ எல்லாரும் ஃபோனோடையும் ஃபோனோட நம்மளுக்கு பொழுதுபோக்கும் போகுது. ஆனால் முந்தின காலங்கள் அப்படி இல்லை. தொண்ணூறாம் ஆண்டுக்கு முன்னுக்கு ஃபோன் என்றாலே என்னன்னு தெரியாது. தொலைபேசி என்று சொல்லிச்சுன்னா ரிங் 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 என்றா தான் தொலைபேசி. இப்போ அப்படி இல்லை, சொந்த பேர்லயே ரிங் ரிங் வந்துட்டு. சரிதானே? அப்ப இப்போ அப்படி இருக்கிற காலத்துல அந்த மக்களை இயற்கையை கொண்டு வந்தா தான் நாளைக்கு ஒரு இயற்கை ஒரு பேரழிவை தரையக்க அவ தங்களை பாதுகாத்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. சரி, இதுக்கு மேலதிகமா கரிசல் சார்ந்து உங்களுக்கு விளக்கம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
தொடர்பு
மற்றது எங்களுடைய தொடர்பு விளக்கம் வந்து மற்றது எந்த ஃபோன் நம்பர் வந்து சைபர் ஏழு ஏழு அறுபத்தி அஞ்சு இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி எழுபது. உங்களுடைய எந்த தேவைகளுக்கும் எங்களை அழைக்கலாம்.